அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அயற்சொற்கள் அதற்கான தமிழ் சொற்கள். ஒரு ஐம்பது அயற்சொற்கள் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான கரெக்டான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றத வந்துட்டு பார்க்க போகிறோம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஓகே, ஃபஸ்ட்டு கிராமம் என்ற அயற்சொல்லுக்கு என்ன தமிழ் சொல்னா சிற்றூர். நார்மலாக வந்துட்டு எல்லாம் கிராமம் கிராமம்னு சொல்லி பழகிருப்போம். ஆனால் அது கரெக்டான பேர் வந்து சிற்றூர். சிபாரிசு பரிந்துரை, விபூதி திருநீறு, புகார் முறையீடு, விவாகம் திருமணம், பஜார் இது ஒரு ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். பஜார் அப்படின்றது வந்துட்டு கடைத்தெரு. அவன் ஆப்ஷனில் கடை வீதி, இன்னும் ரெண்டு வந்துட்டு ப பண்டம் வா வாங்கும் வீதி, இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ பஜார் அப்படின்றதுக்கு கடை தெரு தான் கரெ கரெக்டான தமிழ் சொல். மகசூல் விளைச்சல், பஜ்ஜி பறவை, நிபுணர் வல்லுனர். தினம் அப்படின்றது கூட வந்துட்டு அயல் சொல் தான். அதுக்கான கரெக்டான தமிழ்ச்சொல் நாள். அசல் முதல், அபாயம் பேரிடர், அனுபவம் நான் அனுபவப்பட்டவன் சொல்கிறேன் அப்படிம்பாங்கல்ல, அப்போ அனுபவப்பட்டவன் பட்டறிவு, அனுபவம் அதற்கான தமிழ்ச்சொல் பட்டறிவு. அபிப்பிராயம் கருத்து, ஆயுள் வாழ்நாள், உபாத்தியாயர் ஆசிரியர், கர்வம் செருக்கு, அகங்காரம் அதற்கும் செருக்கு தான் சரியான தமிழ்ச்சொல். கைதி சிறையாளி, சபை அவை. பத்திரிகை, பத்திரிகைன்றது ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம ஒரு வார்த்தை. இதுக்கு வந்துட்டு கரெக்டான தமிழ்ச்சொல் செய்தித்தாள்னு சொல்கிறது. தகவல் செய்தி, ஜாக்கிரதை ஜாக்கிரதையாக இரு அப்படிம்பாங்க. அதுக்கு கரெக்டான தமிழ்ச்சொல் விழிப்பு. சேவை, சேவை மனப்பான்மையோடு இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கரெக்டான தமிழ்ச்சொல் தொண்டு. சாதம்ன்றதே வந்துட்டு தமிழ்ச்சொல் இல்லை, அது கரெக்டான தமிழ்ச்சொல் சோறு. சங்கதி செய்தி, ஆய் தாய், அச்சன் அப்படின்றது வந்து தந்தை. இந்த அச்சன்ற வார்த்தை வந்து கேரளாவில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அச்சன் சொன்னார், அச்சன் வந்தார் அப்படின்பாங்க. அப்போ அச்சன்றதுக்கு வந்துட்டு தமிழர் தமிழ் சொல் என்னென்னா தந்தை. கேணி கிணறு, பண்டிகை திருவிழா, வைத்தியர் மருத்துவர், விவாதம் உரையாடல், பேட்டி பேட்டின்றது நேர்காணல், பாலி அப்படின்னா சிறு குளம் அப்படின்றது தான் கரெக்டான தமிழ் சொல். ஆசாமி ஆள், வேடிக்கை காட்சி, வியாபாரம் வாணிகம். சமுக்காளம் அப்படின்னா விரிப்புன்னு அர்த்தம். சமுக்காளம் விரிப்பு, இது இம்பார்ட்டண்ட். வக்கீல் வழக்குரைஞர். ஆஸ்பத்திரி அப்படின்னா மருத்துவமனை தான் கரெக்டான தமிழ்ச்சொல். சந்தா உறுப்பினர் கட்டணம். வெள்ளம் நன்னீர் நீர்ப்பெருக்கு ரெண்டுமே சொல்லலாம். பந்தயம் பணயம். இலாக்கா, இந்தந்த அமைச்சர்களுக்கு வந்து இலாக்கா ஒதுக்கியிருக்கு அப்படிம்பாங்க. அது இலாக்கா அப்படின்றது வந்துட்டு அயர்ச்சொல். துறை ஒரி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. துறை தான் தமிழ்ச்சொல். விவேகம், விவேகமாக இருன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அறிவாக இரு, அதுதான். அப்போ விவேகம் அப்படின்றதுக்கு வந்துட்டு அறிவு அப்படின்றதான் தமிழ்ச்சொல். அரி திருமால். தயார், எதுக்கும் தயாராக இருந்துக்க அப்படிம்பாங்க. ஏற்பாடு, முன்னேற்பாடாக இருந்துக்கிறது. வாசனைன்றது, வாசனை அப்படின்னு நம்ம சொல்கிறது கூட வந்து அயல் சொல் தான். நறுமணம்னு சொல்கிறது தான் வந்துட்டு கரெக்டான தமிழ் சொல். தபால் அஞ்சல். மைதானம் திடல் அல்லது திறந்த வெளித்திடல். நன்றி.